பொடி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் இந்த மினி இட்லியாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம், இல்லை பெருசாக பண்ணிங்கனாலும் அதையும் ஒரு 6 இல்லை 8 பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தளர ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பொடி கரெக்டாக எல்லாத்துலேயும் ஒட்டும். ஸோ இந்த மாதிரி முழுக்க எண்ணெய் ஊற்றி லைட்டாக அதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இட்லி பொடி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த இட்லி பொடி வேணால் போடலாம். வேர்க்கடலை பொடி, இட்லி பொடி, எது வேணால் போடலாம். எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆன அப்புறம் இந்த மாதிரி பொடியை மேலே எடுத்து ஊற்றி அதுவும் நல்லா எல்லா இதுலேயும் படுற மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஸ்பூனு கரண்டி வச்சு கிண்டிக்கோங்க. முடிஞ்சால் அந்த பாத்திரத்தை மூடிட்டு நல்லா குலுக்கியும் விட்டுக்கலாம். ஸோ நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக நல்லா ஊறி தேவையான டேஸ்ட்டில் இருக்கும். இது தொட்டுக்க வந்து தயிர், இல்லை தயிரை சட்னியாக வச்சு அது மாதிரி சாப்பிட்லாம். இல்லை காரமே இல்லாத ஒரு தேங்காய் சட்னியும் இதுக்கு நல்லா சூட் ஆகும். ஸோ ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். Thank you.